இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? மரத்துல வவாலா.
ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து அரக்கோணம் தாலுகா அலுவலகம் முன்பு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமை வகித்தார். முன்னதாக அரக்கோணம் எஸ்ஆர் கேட்டில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஊர்வலமாக வந்து தாலுகா அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதில் மாவட்ட தலைவர் செல்வகுமார், பொருளாளர் உமா மகேஸ்வரி, நெமிலி யூனியன் துணை சேர்மன் தீனதயாளன், மாவட்ட துணை செயலாளர் ராமசாமி, அமைப்பு செயலாளர் கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, முன்னாள் மாநில மாணவர் சங்க செயலாளர் பிரபு, அரக்கோணம் நகர தலைவர் பாலாஜி, நகர செயலாளர் மணி, வழக்கறிஞர் ஹரிகிருஷ்ணன், நெமிலி வடக்கு ஒன்றிய தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாக்குறுதி கொடுத்தையே, வாக்குறுதி கொடுத்தையே, செஞ்சியா, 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 செஞ்சியா? வன்னியர்களுக்கு, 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 வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, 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 இடஒதுக்கீடு. கொடுத்தியா, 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 கொடுத்தியா? வன்னிய ஓட்டு இனிக்குதா? வன்னிய ஓட்டு இனிக்குதா? வன்னிய வன்னியர் நாங்கள், வன்னியர் நாங்கள்.
கை உள்ள வைடா.
பொங்கி எழுவோம், பொங்கி எழுவோம். முதலமைச்சரே, செவிட்டு முதலமைச்சரே. தமிழகம் எங்கும், தமிழகம் எங்கும் வன்னியர்கள் குரல் கேட்குதா? கேட்குதா, கேட்கலையா? இனியும் நாங்கள், இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். பொறுத்தது போதும், பொறுத்ததே போதும். வன்னியர்கள் இடஒதுக்கீடு போராளி இதய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி, நாளைய தமிழகம் இளைஞர்களுடைய வழிகாட்டி மருத்துவர் சின்னையா அவர்களை வணங்கி, இவர் நம்முடைய மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய எஸ்ஆர் கேட்டிலிருந்து அரக்கோணம் தாலுகா அலுவலகம் வரை பேரணியாக வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இன்று தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைந்து 10.5% இடஒதுக்கீடுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
உச்ச நீதிமன்றமே தமிழக அரசுக்கு உடனடியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், தரவுகள் தயார் செய்து அவர்கள் தமிழக அரசு இடஒதுக்கீடு கொடுக்க தகுதி இருக்கிறது என்று சொல்லி ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, 2 வருடங்கள் அல்ல, 1000 நாள் ஆகியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத வஞ்சிக்கிற ஸ்டாலின் அரசை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக செவி சாய்க்க வேண்டும். சமூக நீதி போராளி எங்களுடைய ஐயா வாழும் தெய்வம் அவர் சொன்னது, சமூக நீதிக்காக போராடிய பெரியார் அவர்களுடைய நினைவு நாளிலே இந்த சமூக நீதி போராட்டம் நடத்துகிறோம் என்று எங்களுடைய இதய தெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய கட்டளையை ஏற்று போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் ஐயா அவர்கள் எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் காவல்துறைக்கு அகிம்சையான முறையிலே நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று எங்களிடத்திலே கட்டளையிட்டிருக்கிறார்கள் ஐயா அவர்களும் சின்னையாவும். பாட்டாளி மக்கள் கட்சி டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் ஐயா அவர்கள் இதை போராடுங்கள் என்று, எனக்கு தெரியாது போராடுங்கள் என்று சொன்னால் இது வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் நியாயமாக பல வருடங்களாக போராடி கொண்டிருக்கிற எங்கள் மருத்துவர் ஐயா கோரிக்கையை உடனடியாக இந்த தமிழக அரசாங்கம் இடஒதுக்கீடை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.